வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பன்னெண்டு ராசியிலே இப்போ நீங்கள் தான் டேஞ்சரில் இருக்கிறீங்க, நோட் பண்ணுங்க, இல்லைன்னா சிக்கலில் மாட்டிக்குவீங்க. யார் யாரெல்லாம் பலவீனமான ஆயிலோ இந்த நேரத்தில் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக நோய் மூலமாக தூக்கிடுது. குறிப்பாக ஃபிஸ்டுலா, ஆமாம், பைல்ஸ், இந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து நீண்ட நாளாக தள்ளி போட்டவங்களும் இந்த நேரத்தில் கூப்பிட்டு அறுத்துடுறான் பார்த்துக்க, அவன் அறுத்துடுறான். எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யுதுன்ற மாதிரி எவனோ உழைச்சி வச்ச உழைப்புக்கு கொஞ்சம் காசு பணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பிறகு இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்கு. இது ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம். உங்கள் தொழிலை சுத்தமாக தொடச்சி ஒன்றுமில்லாமாக்குற ஒரு காலம். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம். மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு முப்பத்தி நான்கு பி எம் முதல் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன கடகராசி நண்பர்களே, ஏற்கனவே அஷ்டமச்சனியில் இருக்கீங்க, என்னத்தை பலன் சொல்ல சொல்றீங்க? அசிங்கம், அவமான, மானபங்கம், தற்கொலை முயற்சியில் இருக்கிறீங்க. இப்போ வந்து முத்தான அஞ்சு பலன் உடனே நோட் பண்ணுங்க. பன்னெண்டு ராசியிலே இப்போ நீங்கள் தான் டேஞ்சரில் இருக்கிறீங்க, நோட் பண்ணுங்க. இல்லைன்னா சிக்கலில் மாட்டிக்குவீங்க. ஆமாம், பொங்கலோ பொங்கல் மாதிரி சிக்கலோ சிக்கலாயிடும். நோட் பண்ணுங்க. எடுத்தீங்களா பேனா? பேப்பர் எடுங்க, நோட் பண்ணுங்க. பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசிங்கம், அவமான, மானபங்கம் வருகிறது. அதோடு நின்னா பரவாயில்ல, ஆயில் கண்டமும் இருக்குது. யார் யாரெல்லாம் பலவீனமான ஆயிலோ இந்த நேரத்தில் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக, நோய் மூலமாக தூக்கிடுது. அது பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பலவீனமான ஜாதகம் தானுங்க சொன்னேன். பலமான ஜாதகத்துக்கு ஏன் கலங்குறீங்க? பலவீனமான ஜாதகன்றது ஆயுள் பலவீனம் உள்ளவங்களுக்கு. ஏன்னா இது ஆயில் மேட்டர் தானே. ஆமாம், வண்டி வாகன விபத்து ஏற்படும், பைபாஸ் சர்ஜரி ஏற்படும், ஹார்ட் ஆப்ரேஷனோ வயிறு ஆப்ரேஷனோ ஏற்படும். குறிப்பாக ஃபிஸ்டுலா, ஆமாம், பைல்ஸ், இந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து நீண்ட நாளாக தள்ளி போட்டவங்களும் இந்த நேரத்தில் கூப்பிட்டு அறுத்துடுறான் பார்த்துக்க, அவன் அறுத்துடுறான். அடுத்தது பெண்களாக இருந்தால் கருச்சிதவு ஏற்படும். அதே மாதிரி அவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். ஆக இந்த பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய ஆசன வாயில குண்டு வச்ச மாதிரி இருக்கும், அணுகுண்டு. அந்த அளவுக்கு வலிக்கும். போங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ரைட். பிறகு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்க, இது வந்து எங்கேயோ இடி இடிச்சா எங்கேயோ மழை பெய்யுதுன்ற மாதிரி எவனோ உழைச்சி வச்ச உழைப்புக்கு கொஞ்சம் காசு பணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சொத்து சுகங்கள் இந்த நேரத்தில் கைவிட்டு போகிறதுக்கு அதிகாரம் உண்டு. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம், ஆமாம், இது எல்லாமே போய் லாக் ஆகிறதுக்கான அதிகாரமும் உண்டு உண்டு உண்டு. அதனால் எச்சரிக்கை தேவை தேவை தேவை. அதன் அடுத்தபடி தாயின் உடல்நலம் கெடும். இந்த ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாயின் உடல்நலம் கெடும். அதுக்குன்னு ஒரு தொகை எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். பிறகு இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்கு. இது ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம். இது ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம். எதில் உங்களுடைய தொழில் இருக்குல்ல, அதை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போகிறதுல பொற்காலம்.
ஏன்னா ஜோதிஷம் வந்து நஷ்ட ஜாதகத்தையும் யோக ஜாதகம் தான் சொல்லுது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
தரித்திர யோகம், யோகத்திலே தரித்திர யோகம். அப்படி இந்த இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தரித்திர யோகத்தில் உங்கள் தொழிலை சுத்தமாக தொடச்சி ஒன்றுமில்லாமாக்குற ஒரு காலம். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பிறகு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கையை விட்டு போக இருந்த சொத்தை எப்படியோ பேங்க் மேனேஜர் காலில் விழுந்து கிழுந்து காப்பாற்றிட்டீங்க. என்பிஏவாக வேண்டிய அக்கௌண்ட்டை என்பிஏ இல்லாமல் காப்பாற்றிட்டீங்க. போங்க, அங்கேயே நீங்கள் வந்து தப்பிச்சிட்டீங்க, போங்க, இது நடந்தே தீரும். அதே மாதிரி இந்த முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆமாம், கைவிட்டு போகக்கூடிய சொத்தை காப்பாற்றுகிறீர்கள், கைவிட்டு போகக்கூடிய வாகனத்தை காப்பாற்றுகிறீர்கள். ஏற்கனவே வந்து பொண்டாட்டி தாலியை கொண்டு போய் அடமானம் போட்டிருந்தால் அதை மீட்கிற நேரம். இன்னும் ராஜயோக ஜாதகமாக சில பேருக்கு இருந்தால் சொத்து சுகம் வாங்குகிற யோகம். ம் இப்படி எல்லாம் வந்து தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம். மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது சொலையாக உங்களுக்கு அஞ்சு தொகை வருது, போதாதா? இந்த மாதம் ஆரம்பித்த நாளே வந்து ஆறுன்ற தொகை வருது, அதுக்கப்புறமா வந்து ஒன்றுன்ற தொகை வருது, அதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பித்த பதினாலு மார்ச் இருபத்தி நாலு முதல் பதினாறு மார்ச் இருபத்தி நாலுக்குள்ளேயே அஞ்சு தொகை வந்துடுது சாமி. சாமியோய், முதல் தொகை ஆறு, ரெண்டாவது தொகை ஒன்று, மூணாவது தொகை ரெண்டு. முதல் தொகை வந்து ஆறு, அப்புறமா முதல் தொகை ஆறு, ரெண்டாவது தொகை ஒன்று, மூணாவது தொகை ரெண்டு, நாலாவது தொகை ஒன்பது. இப்படி நாலு தொகை வருது சாமி. போங்க.
அதை வச்சே இந்த மாதத்தை நீங்கள் ஒரு அடுத்த அஞ்சு நாள் ஓட்டலாமே, ஓட்டிடுவீங்க போங்க. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. உங்கள் நலன் கருதி அதை நீங்கள் மட்டும் வந்து ஆமாம் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, மொத்தத்தில் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். வண்டி வாகன விபத்து, அறுவை சிகிச்சை, ஆமாம் அடிதடி, கலாட்டா கச்சரா, கடன்காரனோடு ஸ்டேஷன் போகிறது, அங்கே காவல்துறையில் ஃபைன் கட்டிட்டு வர்றது. இந்த காலம் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக இதுதான் இந்த ஒரு மாத காலமான பங்குனி மாதத்திற்கான மாத ராசி பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.